நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 ரிசல்ட்டை பற்றி யார் எது சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. டிஎன்பிஎஸ்சியால் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக 12/1/2024 அன்று அந்த மெயின்ஸுக்கான ரிசல்ட்டை நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாகவே வந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் யார் எது சொன்னாலும் சரி, நீங்கள் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. கண்டிப்பாக ரிசல்ட்டு 12ஆம் தேதி. அதாவது முதல்நிலை தேர்வு பெற்றவர் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு என்னென்ன தயார்படுத்தணும், அதேமாதிரி நான் இன்டர்வியூக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்து வைக்கணும், இதையே வந்து நீங்கள் குறிக்கோளாக வைத்துக்கொண்டு அந்த பணியை வந்து மேற்கொள்ளுங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இவங்க ரிசல்ட் வராது, அவங்க ரிசல்ட் வராதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.